சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி உனக்கு பிடித்த ஒருவர் வரப்போகிறார் என்பதை உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் இன்று நான் வந்திருக்கின்றேன். உன்னை தேடி வருபவர் உனக்கு பிடித்தவராக இருக்கும் பொழுது உன்னுடைய சந்தோஷத்தை உன் அப்பா நான் காண வேண்டாமா? அதனால்தான் என் குழந்தையை காண்பதற்காக நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, எந்த விஷயம் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறதோ, எந்த விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கு நிம்மதியை கொடுக்கிறதோ, எந்த விஷயத்தை நிரந்தரமாக உன் வாழ்க்கையில் கொடுக்க வேண்டும் என்று உன் அப்பாவிற்கு தெரியும். அதை உன்னிடம் சொல்லத்தான் இப்பொழுது நான் வந்திருக்கின்றேன். நீ எல்லளவும் கூட இந்த அப்பாவின் மீது சந்தேகப்பட வேண்டாம். இதை நான் நடத்தி தருவேனா என்ற சந்தேகம் உனக்கு ஒரு பொழுதும் வேண்டாம். அதாவது நான் நிச்சயமாக உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றி தரவே வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், அதை பற்றியெல்லாம் என் குழந்தை நீ கவலைப்பட வேண்டாம். உன்னோடு உனக்கு பிடித்தவர் நிச்சயமாக வரப்போகிறார். அவர் யார் என்று உன் அப்பா நிச்சயமாக இப்பொழுது உனக்கு சொல்லப் போகின்றேன். கவனமாக கேள். ஆபத்து இருக்கும் பொழுது உனக்கு யார் உதவி செய்தார்களோ, நீ ஆபத்தில் இருக்கும் பொழுது யார் உன்னை புரிந்து கொண்டு உனக்கு ஆதரவாக செயல்பட்டார்களோ, உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற மனம் யாருக்கு வந்ததோ, எத்தனை பேர் உன்னை சுற்றி இருந்தாலும் அத்தனை பேருக்கு மத்தியிலும் இவர் ஒருவரே உன்னிடம் மிகுந்த அக்கறையோடு நடந்து கொண்டவர். உன்னை விட்டு இப்பொழுது அவர் த தொலைவில் இருக்கிறார். சில நேரங்களில் நீ வேதனையில் இருக்கும்பொழுது உனக்கு மிகப்பெரிய ஆறுதலாக இருந்து கொண்டிருந்த அவர் உன் மனதில் இருக்கின்ற ஆசைகளை எல்லாம் தன்னுடைய ஆசையாக சுமந்து கொண்டவர். எல்லாவற்றையும் உனக்கு நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று உன்னோடு துணை இருந்தவர். ஆனால் இன்று உன்னை விட்டு தொலைவில் இருந்து கொண்டிருக்கின்றார். உன்னை பற்றி நீ எப்பொழுதுமே நினைக்கின்ற விஷயங்களை விட உன்னை அதிகமாக நினைத்தது அவர்தான். எப்பொழுதுமே உன்னை பற்றிய சிந்தனைகளோடு இருந்தவர் இப்பொழுது உன்னை விட்டு வெகு தொலைவில் இருந்து கொண்டிருக்கின்றார். உன்னுடைய நினைவுகள் எல்லாம் அவருக்கு இருக்கின்றதா இல்லையா என்பது கூட உனக்கு சந்தேகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால்தான் நீ மனவேதனையிலும் இருந்து கொண்டிருக்கின்றாய். மீண்டும் அவரோடு வாழ வேண்டும், அவரோடு சேர வேண்டும் என்று மனதார ஆசைப்படுகின்றாய். எல்லாம் உன் அருகில் இருந்தாலும் எதுவும் இல்லாதது போன்ற ஒரு உணர்வை இந்த வாழ்க்கை கொடுத்து கொண்டிருக்கிறது. இதனால்தான் உன் வாழ்க்கையே உனக்கு வெறுப்பாகி விட்டது. இந்த வாழ்க்கை இதற்கு மேலும் வேண்டாமா என்று நீ வேதனைப்பட்டு கொண்டிருந்த சமயத்தில் தான் நீ என்னிடம் வந்து வேண்டுதல் வைத்திருந்தாய். அப்பா, நான் உன்னிடம் எதையும் கேட்கவில்லை, என் வாழ்க்கையை எனக்கு கொடுத்து விடுங்கள். நான் இப்படி எதுவும் இல்லாமல் வாழ்ந்து வாழ்க்கை வெறுமையாகிவிட மாறிவிட்டது. மீண்டும் எனக்கு அந்த நல்வாழ்க்கையை கொடுத்து விடுங்கள் என்று என் குழந்தை என்னிடம் கேட்பது எனக்கு இன்னும் ஞாபகத்தில் இருக்கின்றது. நீ எப்பொழுதுமே உயர்வான எண்ணங்களை மட்டுமே மனதில் வைத்திருக்கின்றாய். உன் மனதில் இருக்கின்ற நல்ல எண்ணங்கள் நிச்சயமாக உன் வாழ்க்கையை மீட்டு உன் கைகளில் கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
என் அன்பு குழந்தையே, இனி உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். நீ மனதார நம்பிதானே இந்த அப்பாவின் வந்து உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாவற்றையும் ஒவ்வொன்றாக வைத்திருக்கின்றாய். உன்னுடைய கடந்த கால வாழ்க்கையையும் நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். சந்தோஷமாக எத்தனையோ தருணங்களை கொடுத்த வாழ்க்கை இன்று வெறுமையை மட்டுமே பரிசாக கொடுத்து விட்டது. இனிமேல் இந்த வாழ்க்கையை நாம் சந்தோஷமாக வாழ்வோமா என்ற சந்தேகம் உனக்கு முன்பு இருந்திருக்கலாம். இப்பொழுது என்னிடம் வந்து வேண்டுதல் வைத்தாயோ அப்பொழுதே அதன் பிறகு உனக்கு எல்லாமே நல்லதே நடக்கத் தொடங்கும் என்பதை நான் உன்னிடம் மீண்டும் சொல்லிக் கொள்கின்றேன். என் அன்பு குழந்தையே, எல்லாவற்றையும் மறந்து இனிமேல் நீ நிம்மதியாக வாழப்போகின்ற நாள் வெகு தொலைவில் இல்லை, மிக அருகிலேயே வந்துவிட்டது. அந்த உறவு உன்னை தேடுகின்ற நேரம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உள்ள உன்னை பிடித்த தீய சக்திகள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடப் போகின்றது. நீ அவரை பிரிந்ததற்கு முக்கியமான காரணம் அந்த தீய சக்தி தான். அது நன்றாக தெரியும். நான் அந்த தீய சக்தி என்று சொல்வது மனிதனைத்தான். ஒருவரின் வேண்டாத சூழ்ச்சிகளால் தான் உன்னுடைய உறவு உனக்கு பிடித்தவர் உன்னை விட்டு பிரிந்து சென்றிருக்கிறார். அந்த சூழ்ச்சியிலிருந்து அவர் இன்னும் மீள முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றார். ஆனால் இப்பொழுது உன் அப்பா உன் வாழ்க்கைக்குள் வந்துவிட்ட பிறகு, என் குழந்தையை நீ மாறிவிட்ட பிறகு எல்லாம் மாறப்போகின்றது. உனக்கு ஏற்பட்ட பிரிவு என்பது நிரந்தரம் இல்லாதது. உங்கள் வாழ்க்கையில் நீங்களாகவே ஏதும் தேவையில்லை என்று ஒரு நாளும் முடிவெடுத்து விடவில்லை. பிறரின் கருத்துக்களையும் முன் கோபத்தாலும் நீங்கள் இருவரும் பிரிந்திருக்கலாம். ஆனால் தற்போது இருவரும் ஒன்றாக சேர்ந்து வாழப் போகின்றீர்கள். தீய சக்தி தீய சக்தி ஒருவர் ஏற்படுத்திய விஷயம்தான் இன்று மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்து நீண்டகால பிரச்சனைக்கு காரணமாகிவிட்டது. இந்த பிரிவினை இன்றோடு முடியப் போகின்றது. எல்லாவற்றிற்கும் கால நேரத்தை உருவாக்கி தர இந்த அப்பா வந்திருக்கின்றேன். ஆசைப்பட்டு கேட்ட அந்த வாழ்க்கையை கொடுப்பதும் இந்த அப்பாவின் பொறுப்பு. என் அன்பு குழந்தையே, நீ கதறி அழுதாய், தினம் தினம் என்னிடம் மன்றாடினாய், என்னிடம் உயிரான உறவை கொடுத்து விடுங்கள் என்று வேண்டிக் கொண்டே இருந்தாய். உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நல்ல மாற்றங்களாக எண்ணங்களாக மாறி உனக்கு விருப்பமானவரிடத்தில் சென்று சேரும் பொழுது இந்த அப்பா அவரை உன்னோடு சேர்க்கப் போகின்றேன். இதற்கு பிறகும் யாருடைய தலையீட்டையும் உங்கள் குடும்ப வாழ்க்கைக்குள் கொண்டு வரக்கூடாது. அடுத்தவர்களுடைய சூழ்ச்சியை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சூழ்ச்சியை எப்படி அப்பா புரிந்து கொள்வது என்று கேட்பது இந்த அப்பாவிற்கு தெரிகின்றது. சூழ்ச்சியை தெரிந்து கொள்வதற்கு உன் அப்பா உனக்கான தகவல்களை தடங்கல்களை அவ்வப்போது ஏற்படுத்தி கொண்டே இருப்பேன். உனக்கான உனக்கான அனைத்தும் வந்து கொண்டே இருக்கும். அதை உணர்ந்து நீ நடந்து கொண்டால் உன்னை எந்தவித சூழ்ச்சிகளும் எதுவும் செய்ய முடியாது. நீங்கள் நன்றாக இருப்பது ஒரு தீய சக்திக்கு பிடிக்கவில்லை. அதாவது உங்கள் உறவுக்குள் ஒற்றுமையை கெடுத்து விடத்தான் அவர்கள் உங்கள் வாழ்க்கையில் நுழைந்தார்கள் என்பது இந்த அப்பாவிற்கு நன்றாக தெரிந்த விஷயம். நான் அப்பொழுது உனக்கு பல முறை எச்சரிக்கை கொடுத்தேன். சில சில தடங்கல்களையும் ஏற்படுத்தினேன். இருந்தாலும் அந்த தீய சக்தி உன் வாழ்க்கையில் நுழைந்து விட்டது. நீ ஆரம்பத்தில் கண்டு கொள்ளாமல் விட்டதுதான் இன்று இவ்வளவு பெரிய பிரச்சனையாக வந்து நிற்கின்றது. உன்னுடைய வாழ்க்கை மீண்டும் மீண்டும் திரும்புமா, சந்தோஷமாக இருந்த நாட்கள் மறுபடியும் அமையுமா என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? அதற்கு நான் உனக்கு பதில் சொல்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் மீண்டும் நல்லபடியாக அமையும். சிறு சிறு தடங்கல்கள் வந்தாலும் அதை உன் அப்பா சரி செய்து கொடுக்கின்றேன். எனவே நம்பிக்கையோடு காத்திருங்கள். கிடைத்த வாய்ப்பினை தவறவிட்டு விடாதே. மனிதர்களின் மனமானது குரங்கு போன்ற மனிதனை ஒருநிலைப்படுத்துவது சாதாரண விஷயம் அல்ல. அதுபோலத்தான் உனக்கு பிடித்தவரின் வாழ்க்கையில் நுழைந்துவிட்ட தீய சக்திகளை விரட்டுவதற்கு உன்னுடைய அன்பு மிக முக்கியமானது. உன்னுடைய அன்பினால் மட்டுமே உன்னுடைய துணை நீ மீட்டெடுக்க முடியும். வேறு எதை கட்டியும் அவரால் மீட்டெடுக்க முடியாது. எனவே அன்பு செலுத்து. இந்த சாயப்பா துணை நிற்கின்றேன். எதற்கும் பயப்படாமல் துணிச்சலோடு செயல்படு. வாழ்க்கை உன் வசமாகும். உன் எதிர்கால வாழ்க்கையில் நீ எந்த பிரச்சனைகளையும் மன வலிமையோடு எதிர்கொள்ள அனைத்து சக்திகளையும் நல்லவர்களின் துணையையும் நான் உனக்கு பெற்றுத்தரப்போகின்றேன். ஆகவே என் குழந்தையே, இது உனக்கு சவாலான நேரம் என்பதை மனதில் மனதில் வைத்துக்கொள். உன்னுடைய தொகையை நீ பெறுவதற்கு இந்த அப்பாவின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உங்களுக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் இந்த அப்பாவிடத்தில் பலித்து விட்டது. ஏன் தெரியுமா? நீண்ட காலமாக இந்த சாயப்பா இந்த பெண்ணுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றுவிட்டாய். என்னுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றிருந்தால் மட்டும்தான் என் வாக்கினை உன்னால் உணர்ந்து கேட்க முடிகிறது. நீ ஒரு முறை சிந்தித்துப் பார். இந்த அப்பா எப்படி உன் வாழ்க்கைக்கு நுழைந்தேன், எப்படி உன்னிடத்தில் நான் தோறும் பேசிக் கொண்டிருக்கின்றேன், நீ எப்படி இந்த அப்பாவிடத்தில் அளவுக்கு அதிகமான அன்பினையும் பக்தியையும் வைத்திருக்கின்றாய். இதையெல்லாம் உணர்ந்துதான் உன்னிடத்தில் நாள்தோறும் நான் நம்பிக்கையையும் மன நிம்மதியையும் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். நீ என் மீது எத்தனை அன்பு கொண்டிருக்கிறாய் என்பதை இப்பொழுது நான் புரிந்து கொண்டேன். நீ என்னிடத்தில் உண்மையான பக்தியோடு தான் இருக்கின்றாய். என்னை வணங்குகின்றாயா வணங்கவில்லையா என்று மனதளவில் கூட நான் சந்தேகப்படவில்லை. ஏனென்றால் எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா நீ என் மீது எத்தனை அன்பு வைத்திருக்கிறாய் என்று. அப்படி இருக்கக்கூடிய என் செல்ல குழந்தைக்கு உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நான் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? நீ மனமுருகி உருகி என்னிடத்தில் கேட்ட வேண்டுதல்களை எல்லாம் நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகின்றேன். நீ இந்த அப்பாவிடத்தில் மன உறுதியாக கேட்டதும், மன நிம்மதியோடு உன்னுடைய கஷ்டங்களுக்கு தீர்வினை கேட்டதும், உன்னுடைய உன்னை காயப்படுத்தியவர்களுக்கான தண்டனையை கேட்டதும், உன்னிடத்தில் இருந்து கொண்டே உனக்கு சந்தோஷங்களை செய்தவர்கள், துரோகங்களை செய்தவர்களுக்கான நல்ல பாடத்தினை கேட்டதும், இவை எல்லாவற்றையும் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகின்றேன். இனி உன்னுடைய வாழ்க்கை நீ ஆசைப்பட்டபடியே நிம்மதியாக சந்தோஷமாக அமையப் போகிறது. அதையும் நான் நிச்சயமாக உனக்கு செய்து கொடுக்கத்தான் போகின்றேன். என் அன்பு குழந்தையே, ஆசையெல்லாம் நிறைவேற்றுவதுதானே இந்த அப்பாவினுடைய முதல் கடமையாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? நீ இப்பொழுது என்ன மனநிலையில் இருந்தாலும் உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டியது இந்த அப்பாவினுடைய பொறுப்பாகும். அப்பாவிடத்தில் நான் வைத்த வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக எனக்கு பலிக்கப் போகிறது. நாம் கேட்டவற்றை எல்லாம் அப்பா கொடுத்து விடுவார் என்ற சந்தோஷத்தை நீ அனுபவிக்கத்தான் போகிறாய். உன்னுடைய நம்பிக்கையை நான் எப்பொழுதும் நிச்சயமாக வீணாக்கி விட மாட்டேன். உன் வாழ்க்கையில் நீ ஒரு புதிய உறவை வரவேற்க தயாராகி கொண்டிருக்கிறாய் என்பதையும் நான் உனக்கு முன்கூட்டியே தெரிவித்து விடுகின்றேன். உனக்கு தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ ஏற்கனவே அறிமுகமானவர்களாக கூட யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வரப்போவது நிச்சயம். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கப் போகிறது. நல்ல உண்மையான உறவுகள் என்னிடத்தில் இல்லை, நல்ல நண்பர்கள் இல்லை, யாரை நம்புவது என்று தெரியாமல் நீ குழம்பி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? இதோ உனக்கான தீர்வு வந்துவிட்டது. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியப் போகிறது. Om Sairam. நன்றி, வணக்கம்.